ஹலோ, வணக்கம் மக்களே. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு ரீல்ஸ் போடுறேன். தயவுசெய்து பாருங்கள் எல்லாரும். ஒரு கோவிலில் படிக்கல்லுக்கும் கடவுள் விக்கிரகத்துக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்ததாமா. அப்போ வந்து படிக்கல் சொல்லியிருக்கு, நம்ம ரெண்டு பேருமே கல் தான், ஆனால் உன்னை எல்லாரும் கையெடுத்து வணங்குறாங்க, ஆனால் என்ன எல்லாரும் மிதிச்சிட்டு உள்ளே வராங்களே ஏன் அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த விக்கிரக சொல்லியிருக்கு, இங்கே பாருப்பா, நம்ம ரெண்டு பேருமே கல்லாக இருந்தால் கூட உளி வச்சு உன்னை அடிக்கும்போது ஒரு அடியிலேயே நீ வந்து உடஞ்சிட்ட, நீ உன்னால் பொறுமையாக இருக்க முடியல, உன்னால் அடியை தாங்க முடியல, அதனால தான் உன்னை கல்லாக போட்டுட்டாங்க, எல்லாரும் மிதிக்கிற இடத்துல நீ இருக்க, ஆனால் என்னை வந்து சிற்பி உளியை வச்சு எவ்வளவு செதுக்கினாலும் எவ்வளவு அடித்தாலும் அந்த அடியெல்லாம் பொறுமையாக தாங்கிட்டு இருந்தேன், அதனால தான் நான் கடவுள் மாதிரி உருவம் எடுத்து எல்லாரும் கை தொடர்ற இடத்துல நான் இருக்கேன். அதனால பொறுமை தான் என்றுமே பெருமை தரும், தாமதமானாலும் தவறாது பெருமை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிச்சான். எப்படி நீங்கள் எப்படிங்க, ரொம்ப பொறுமையானவங்களா இல்லை அடிக்கடி கோவப்படுவீங்களா? சிந்தியுங்கள் மக்களே, பொறுமை தான் பெருமை தரும். பாய்.